மார்கழி 15, திருப்பாவை பாசுரம் 15. எல்லே இறங்கியே இன்னும் நீ உறங்கிலையோ, சில்லென்றார் எம்மை நங்கை போததார், மங்கை உன் கட்டுரை பண்டை உன் பாயசும், நல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக, உள்ளே நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தார போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லாரை கொஞ்சானே மாற்றானே மாற்றளிக்க, வல்லாரை மாயனை பாடேலோரெம்பாவாய். பொருள்: தோழியே, நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருக்கின்றோம், அழைத்தும் உறங்குகின்றாயே. அப்போது அந்த தோழி இந்தோ வந்து விடுகிறேன் என்கின்றாள். உடனே தோழிகள், உன்னோட வார்த்தைகள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்கின்றன, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்கள் மேல் கோபிக்காதே என்கின்றார்கள். அவள், சரி சரி, எனக்கு பேச்சில் திறமை இல்லை, நீங்கள் தான் பேச்சில் திறமைசாலி இருங்கள், நானே மகிழ்ச்சிக்காரியாக இருந்து விடுகிறேன் என்கின்றாள். தோழிகள் அவளிடம், நீனே வந்து இங்கே இருப்பவரை எண்ணிப்பார் என்கின்றார்கள். மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கின்றார்கள். நன்றி.